Your journey இந்தியாவின் number one all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் பிரதர், ரெண்டு பேர் பிடிக்காத அந்த வீரரை விட்டுருங்க. அந்த வீரரை பாராட்டி ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜ் வழங்கும் ரெண்டாயிரம் மாண்புமிகு அமைச்சர் கையால வந்து வாங்கிக்கோங்க.
போலீஸ் கீழே நிக்காத, ஏறு வண்டியில ஏறு, போலீஸ் கீழே நிக்காத.
விளாங்குடி நேரு நகர் கோவில் பூசாரி ராஜாங்கம் மாடுப்பான். புடிச்சு பார், தொட்டு பார். அந்த வீரரை பாராட்டி இளைய மன்னர் ராமநாதபுரம் மாவட்டம் இளைய மன்னர் ஆதித்ய சேனாதிபதி சர்வா ரொக்க பரிசு இரண்டாயிரம் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. விளாங்குடி நேரு நகர் கோவில் பூசாரி ராஜாங்க மாடு. வர்ற மாட்டுக்கு சொக்காய் கந்தசாமி வழங்கும் ஒரு சில்வர் அண்டா, மணிகண்டன் வார்டு இருபத்தி எட்டு வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர் வெற்றி பெற்றார். எல்லா மாட்டுக்குமே வேஷ்டி, ஐந்து டிஃபன் பாக்ஸ் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா மதுரை மாவட்டம் எம்பி குரூப்ஸ் கறிக்கடை மாறன் மாடு லிட்டில். மதுரை மாவட்டம் எம்பி குரூப்ஸ் கறிக்கடை மாறன் மாடு லிட்டில். மரியாதைக்குரிய ஐயா லோகநாதன் சார் அவர்கள் என்போடு வருக வருக வரவேற்கின்றோம். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாநகராட்சியுடைய காவல் ஆணையர் உயர் திரு ஐயா லோகநாதன் சார் அவர்கள் என்போடு வருக வருக வரவேற்கின்றோம். பழங்கானத்த மதுரை மாவட்டம் விக்கி என்ற அஜித் மாடுப்பான். விக்கி என்ற அஜித் மாடு புரிஞ்சுப்பார். வர்ற மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்ல வழங்கும் அண்டா. பனை ராஜ்குமார் மருத நாட்டு மக்கள் கட்சி சார்பா ஒரு கிஃப்ட் பேக் தொட்டுப்பார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். வத்ரா புதுப்பட்டி கருப்பையா மாடுப்பான். தீபக் பாண்டி நினைவாக வத்ரா புதுப்பட்டி கருப்பையா மாடு. ஏ இங்க பாரு பையன் தம்பி ஒதுங்கியா சார். இந்த உள்ள நிக்கிற வீரர் ரிசீவ் பண்ணுங்க காவல்துறை சார். அந்த பையனை ரிசீவ் பண்ணுங்க சார். சொன்னா கேட்க மாட்டாப்ல. எண்பத்தி ஒண்ணு அப்படியே புடிச்சு வச்சுக்கோங்க சார், வேண்டாம். அது மாடு கயிறு போட்டு வெளியே எடுத்த மாடு புடிச்சு விட்டாப்ல, அப்படியே கூட்டி போயிருவோம் சார். சிவகங்கை மாவட்டம் கலகர் கடை கண்ணன் மாடு. பிரதர் மாடு வந்து பிடிக்காதீங்க, கயிறு போட்டு இழுத்த மாடை பிடிக்காதீங்கன்னு சொன்னா பிடிக்காதீங்க. பத்து நிமிஷம் மாடு உள்ள நிக்குது. புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒத்தாலும் மட்டும் புடி.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். முத்துக்காளி காவிய மாடுப்பான். முத்துக்காளி காவிய மாடு புடிச்சு பாரு, தொட்டு பார். வர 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 காரிக்கால பத்து நிமிஷம் வர மாட்டேங்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆகா,
மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா பிடிக்க. ஓடிடுறா ஓடிடுறா கருப்பா. ஆத்தாடி எடக்கட்டு செல்லாத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் நான் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு புடிச்சு பாரு. முதலமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. அண்ணே பொரிய கொஞ்சம் தட்டி விட சொல்லுங்க
பா, மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க. மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க. ஏய், மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
ஏய்
அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம். மதுரை மாவட்டம் நான் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடுப்பா.
அம்பேத்கர் சிலையில் இருக்க காவல் அலுவலர்கள்,
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
மெடிக்கல் ஆம்புலன்ஸ் இருக்கும், வெட்டினரி மெடிக்கல் ஆம்புலன்ஸ், அதை ப்ராப்பரா நிறுத்துறதுக்கு பொசிஷன் போட்டு நிறுத்துங்க.
வீரர் வெற்றி பெற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தம்பி இங்க இங்க இருந்து வாங்கிக்கிறா.
ஏய் மாட்டு
தங்க விற்கிற விலைக்கு ஏழாயிரம் போயிருச்சு கிராம் வந்து வாங்கிக்க. ஒடியா ஒடியா ஒடியா.
ஏய் மாட்டு உரிமையாளர் உள்ள இருக்க முடியுமா?
மதுரை மாவட்டம் காளவாசல் பெரிய சாயமாடு பி எஸ் கே ராஜா மாடு.
மாட்டு உரிமையாளர்கள் மஞ்சள் கொடி போடாதீங்க.
பி எஸ் கே ராஜா மாடுப்பா, புரிஞ்சு பார். மதுரை மாவட்டம் காளவாசல் பெரிய சாயமாடு பி எஸ் கே ராஜா மாடுப்பா. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி.
ஏய் அத
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
அந்த பரிசு பொருள் எடுக்க சொல்லு செங்குட்டுவன், பரிசு பொருள் எடுக்க சொல்லுங்க.
தம்பி அந்த பரிசு பொருள் எடுத்துருப்பாங்க வீரர். அந்த மூலையில எல்லாம் வைக்க கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா காரு, இரண்டு இருசக்கர வாகனம். அவனியாபுரம் நவநீத நினைவாக யூ கே விஜய் மாடுபிடி வீரர் சிவா மாடுப்பான். ஆத்தாடி சூப்பர் மாடு. அந்த பேட்ச் சூப்பரா பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது, ஜஸ்ட் மிஸ். கண்ணன் மாடுப்பா. பொதும்பு ரேஷன் கடை கட்டாணி அவனியாபுரம் ரேஷன் கடை சரபா அந்த மாடு கண்ணன் மாடுப்பா. துணை முதலமைச்சர் சரபா ஒரு கார், அது மட்டும் இல்லாம இரண்டு இருசக்கர வாகனமும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சரபா வழங்க இருக்கிறார்கள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனியாபுரமே செந்தில்நாதன் மாடுப்பா. கவி பிரதர்ஸ் மாடு தஸ்வந்த் மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். ஏழை எளிய மக்களுக்கு பாதி பாதி விலைக்கு உழுது கொடுங்க. ஆகா கேட்டுட்டு மாடு தான் வெற்றி பெற்று நல்லா பிடிக்கணும். மதுரை மாவட்டம் மாரப்பாளையம் இருளாண்டு மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கண்ணு கூட்டினா ரெண்டு பேரும் நமக்கு இவங்க வெயிட்ல தாங்க வாங்கி அங்கே ஒருத்தர் மட்டும் நூறு கிலோ இருக்கானுங்க. ஆத்தாடி ஆத்தி மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துங்க. இப்படி எல்லாம் பண்ணா மாடு வந்து சீக்கிரம் இது பண்ண முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் பேர் மேலேயாவது ஏத்து, நிறைய பேர் இருக்காங்க ஒரே இடத்துல.
ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சு பார். மாடு நல்ல தரமான மாடு மேய்க்குது.
ஏ ஓனரு ஏய், மாட்டு ஓனர் வெளியே போயிரு.
சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல தரமான மாடு வெற்றி பெற்றதுப்பா. எஸ் ஆர் கோபி வலை வில்லாபுரம் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு வயர் கட்டில். வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, நல்லா புடிச்சிட்டாப்புல. யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அது மாதிரி கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கைத்தட்டின அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கெல்லாம். வர்ற மாட்டுக்கு ஐயாயிரம். இரணிய நினைவாக அவனியாபுரம் ஆப்பிள் குட்டை குரூஸ் பழனி மாடு ஐயாயிரம்.
ஏய்
புடிச்சு பாரு.
ஏய், இங்க பாரு, ஏன் இப்படி அடிச்சுக்கிற?
ஏ தம்பி, ஏ தம்பி, தலையில் கட்டுற துண்டெல்லாம் கொஞ்சம் அவருங்க. இவன் பிடிக்கிறக்காண்டி அவங்க தள்ளி விடுறாங்க சார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று அவனியாபுரம் கணேசபுரம் திடல் முனியாண்டி கோயில் மாடு முனி.
அடுத்து கிளம்பு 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 கிளம்பு.
திடல் முனியாண்டி கோயில் மாடு முனிப்பா.
கதை பேசிட்டு இருக்கான்.
ஒரு ஆள் மட்டும், மத்த ஆளு விட்டுருங்க. அவர் பிடிச்சாப்ல விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடி அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது வீரரா காளைன்னு பார்த்தாலும் முடிவில் வீரர் வீரர். அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அங்கே வாங்கி தம்பி. மதுரை மாவட்டம் கொசவப்பட்டி.
கூப்பிட அறுபது தொண்ணூறு தொண்ணூறு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். முத்தையா மாடு செவல குரூப்ஸ் மாடுப்பா. மீசக்கார் சின்ன கணேச முத்தையா மாடு செவல குரூப்ஸ் மாடு. ஒரு சில வார்த்தைகளை எழுதாதீங்க. ஒரு மாடு அந்த வீரருக்கு என்னாச்சுன்னு பாருங்க தம்பி. பாருங்க, ஒண்ணும் இல்லையே. சூப்பர் தம்பி, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. நல்ல களமே அதிரன அவனியாபுரமே உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு.
Your journey இந்தியாவின் number one all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.